தர்மம் தலை காக்கும். அமலன் கடல் தொழிலுக்கு வெளிக்கிட்டவன் தன் மகள் மகிழினியை வழமை போல கொஞ்சி மழலை மொழி பேசிக் கொண்டிருந்தான். அந்த நேரம் பார்த்து அமலனின் மனைவி ரதி, என்னங்க எங்கட மகிழினிக்கு அஞ்சாம் தேதி பிறந்த நாள், மறந்துடாதேங்கோ என மெல்ல நினைவுபடுத்துகின்றாள். என்ன ரதி இப்படி சொல்கிறாய்? நான் பெத்த பிள்ளையின் பிறந்த நாளை மறந்தால் நான் தகப்பனாக இருக்க முடியாதே. நான் இம்முறை மகளின் பிறந்த நாளை வேறு விதமாக கொண்டாட திட்டமிட்டுள்ளேன். என்னங்க அப்படி விசேடமாக செய்ய போறீங்க? அதுவோ என கேட்டபடி நிற்க மகிழினியை ஓடி விளையாடம்மா என தகப்பன் அனுப்பி வைத்துவிட்டு தன் மனதிலுள்ள ஆதங்கத்தை மனைவியிடம் சொல்லத் தொடங்கினான். ரதி, எனக்கு நீண்ட காலம் மனதில் உள்ள கவலை. என்ன அப்படி கவலை? சொல்லாமல் இழுக்கிறீர்கள். சரி சரி, அவசரப்படாத. உன்ற அக்காவின் மகள் லதீனா கட்டி இருக்கிற கால் கொலுசை பார்த்து எங்கள் மகள் மகிழினி அதை பிடித்து பார்த்து தனக்கு தரும்படி பல தடவை கெஞ்சுவதை கண்கலங்குவதையும் கண்டிருக்கின்றேன். ஆனால் மகிழினி இந்த சின்ன வயசுலேயே எமது கஷ்டத்தை உணர்ந்து வாங்கி தாங்கொண்டு ஒரு தடவையாவது வாய்விட்டு கேட்டதில்லை. அப்படியான செல்லம் மகிழினிக்கு இம்முறை கால் கொலுசு வாங்கி கொடுக்க வேண்டுமென்னு நாளாந்த உழைப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேகரித்து வைத்திருக்கிறேன். அது மட்டுமில்லை, ஆசிரமத்தில் உள்ள முதியோர்களுடன் தான் இம்முறை பிறந்த நாள் கொண்டாட வேண்டும். பிள்ளைகளுக்கு சிறு வயதிலேயே தர்மம் என்ன என்பதை புரிய வைக்க வேண்டும் என சொல்லி முடிக்க ஆவலோடு கேட்டிருந்த ரதி, நல்ல விஷயம்தான் என கூறிக்கொண்டு, என்னங்க கதைத்து கொண்டு நிற்கிறீர்கள், நேரமாச்சு போட்டு வாங்குவென்ன கணவனை அனுப்பி வைத்தவள் தன் வீட்டு வேலைகளை கவனிக்க தொடங்கினாள். நாட்கள் வாரங்களாக மகளின் என் பிறந்த நாளும் நெருங்கின. முதல் நாளே மகிழினிக்காக ஆசையாக வாங்கி வந்த கால் கொலுசை மனைவிக்கு காட்டிவிட்டு நாளை தன் மகளின் பிறந்த நாள் அன்று தன் கையால் தன் மகளின் காலில் கொலுசு கட்டி அழகு பார்க்க வேண்டும், மனைவி மகளுடன் ஆடிப்பாடி சந்தோஷத்தை கழிக்க வேண்டுமென்ற கற்பனை பாடலோடு.
சின்ன சின்ன பூவே நீ கண்டால் பாரு போதும். சின்ன சின்ன பூவே நீ கண்டால் பாரு போதும். தொட்டு தொட்டு பேசு என் துன்பம் எல்லாம் தீரும். கண்ணே உன் கைப்பட்டால் காஞ்ச கொடி பிஞ்சிவிடும். பட்டமரம் பாலூரும் பாகக்கா தேனூரும்.
சின்ன சின்ன பூவே நீ கண்ணால் பாரும் போதும், தொட்டு தொட்டு பேசு என் துன்பம் எல்லாம் தீரும்.
பாடலோடு நிழலாட மகளை அணைத்தபடி படுத்திருந்த அமலனுக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட துடிதுடித்த ரதியின் அவலச்சத்தம் கேட்டு ஓடி வந்த உறவினர்கள் அமலனை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றார்கள். கடிகாரம் ஓடிக்கொண்டு இருக்க இருளை கிழித்து சூரியன் உதயமாக மகிழினியின் பிறந்த நாளும் வந்தது. மகிழினி அப்பாவை பார்க்க கூட்டிக் கொண்டு ஆஸ்பத்திரிக்கு போங்கோவென அடம் பிடிக்க ரதி மகிழினியை கூட்டிக் கொண்டு வைத்தியசாலைக்கு போனாள். மகிழினி படுக்கையில் இருந்த தகப்பனை பார்த்து அப்பா அப்பா என அழுதாள். அப்பாவிற்கு எதுவும் இல்லை என மகளை தேற்றும்படி மனைவி கொண்டு வந்த கால் கொலுசை மகிழினி காலில் கட்ட முயற்சிக்க, எனக்கு கால் கொலுசு வேண்டாம் அப்பா, எனக்கு நீங்க வேண்டுமென அடம் பிடித்து அழுதாள். அந்த சின்ன பிள்ளையின் அழுகையை கண்ட அனைவரும் கண் கலங்கினார்கள். இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த வைத்தியர் சதாசிவம், மிஸ்டர் அமலன், மருந்து தந்து விடுகின்றேன், வீட்டுக்கு போய் மகளின் பிறந்த நாளை சந்தோஷமாக கொண்டாடி போட்டு வாங்க என கூற அமலன் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை எனலாம். வீட்டுக்கு சென்ற அமலனுக்கு எங்கிருந்தோ உற்சாகம் வந்ததோ தெரியாது. ஏற்கனவே திட்டமிட்டபடி மனைவி மகிழினியுடனும் சென்று முதியோர் இல்லத்தில் மகளின் பிறந்த நாளை கொண்டாடினார்கள். அது மட்டுமன்றி எல்லா முதியோர்களுக்கும் மகள் மகிழினியை கொண்டு சிறிய பணத்தொகை தர்மம் செய்ய வைத்தான்.
அங்கிருந்த முதியவர்கள் நல்லாசிகள் வாழ்த்துக்களில் அமலன் தம்பதிகள் மகிழ்ச்சி கடலில் தத்தளித்தார்கள். அதேபோல் பிள்ளைகளை பிரிந்து அன்புக்காக ஏங்கி வாழ்ந்து கொண்டிருக்கும் முதியவர்களின் மனமும் ஆனந்த கூத்தாடியது எனலாம். மகிழினியின் பிறந்த நாளை அன்னதானம் பண தானங்களில் முடிந்து கொண்டு மீண்டும் ஆஸ்பத்திரிக்கு போன அகிலனை பரிசோதனை செய்த வைத்தியரின் முகத்தில் புன்னகை தவழ்ந்தது. என்ன மகளின் பிறந்த நாள் சந்தோஷத்தில் வருத்தம் மாறிவிட்டதோ என கேட்க எதுவும் விளங்காமல் அமலனும் ரதியும் வைத்தியர் முகத்தை ஏறவிட்ட நாய் பார்ப்பது போல பார்க்க, அமலன் உங்களுக்கு சுகர் எல்லாம் சாதாரண நிலையில் உள்ளது என சொல்ல கணவன் அமலனின் காதில் செல்லமாக ரதி என்னங்க இது தான் இதுதான் தர்மம் தலை காக்கும் என்றார்களோ என இருவரும் சந்தோஷமாக சிரித்து கதைத்தார்கள்.
தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு. அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு. வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. என்றும் தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்து குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும்.